எப்படி?
வேலை பரவாயில்ல.
ஆ.
ஆ சம்பளம் எல்லாருக்குமே 500 ரூபா தான் கொடுப்பாரு போல, அதுக்கு மேல தர மாட்டார் போல.
ஆ ஆ.
அதான் இந்த அங்க வரதுக்கு கேட்டேன், அந்த அது என்னது மெடிக்கல், முத்து மெடிக்கல்.
முத்து மெடிக்கல், ஆமாம், அந்த பேரி ரோட்லையா?
ஆ, பேரி ரோட்ல.
ஆ ஆ ஆ.
அங்க போய் கேட்டேன். நான் இங்க இவர் இருக்காருல்ல, தீபாவளி சுரேஷ்.
சரி.
வேலை பார்க்குறாருல்ல.
ஆ.
அவர் கேட்டிருப்பாரு போல.
சரி.
நேற்று போய் பார்த்துட்டு வந்தான். இன்னைக்கு வருவாங்கப்பா, நேற்று கம்பெனி லீவு.
மெடிக்கலா?
ஆஹா, ஏதோ டெலிவரி வேலை இருக்கான்.
சரி.
காலையில டெலிவரி போகணும் போல, மத்தியானத்துக்குள்ள கலெக்ஷன் போல.
சரி.
எத்தனை மணிக்கு வேலை இருந்தா 10 மணிக்கு வா அப்படின்னாரு.
சரி, சம்பளம் தான்?
சம்பளம் என்னன்னே, அது எவ்வளோன்னு கேட்டா, அது இன்னைக்கு லீவுப்பா, அந்த பையன் நாளைக்கு வருவான், நான் கேட்டு சொல்றேன் அப்படின்னு இருக்காரு.
சரி சரி.
அதான் சாயந்தரம் போய் என்னன்னு கேட்டோன்னா உனக்கு கூப்பிடுறேன்.
அதையும் கேளு. இப்போ காய்கறி கடையிலையும் கூப்பிட்றாங்க.
ஆ
காய்கறி கடை வந்து
ஆ
எப்படினாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 மணிக்கு போனால் போதும்.
ஆ
சாயந்தரம் 3 மணி 4 மணிக்கு வேலை முடிஞ்சிடும், வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ
ஆனால் அந்த ஒரு ஆள் இருக்கார் அங்கே உள்ள நம்ம ஆள்.
ஆ
கேட்குறேன் சம்பளம் எப்படி தராங்கன்னு விவரம் கேட்குறேன்.
ஆ சரி.
அதையும் கேட்குறேன். ஏன்டா ஒரு 500 ரூவாய்க்கு ஏதோ மேலே இருந்தால் ஒன்று ஏதோ கொஞ்சம் சரி பண்ணிக்கிறீங்களா?
ஆமாந்தா, இப்போ 4 நாள் வேலைக்கு வந்திருக்கேன்.
ம்.
அதுல மொத்தத்துக்கு இந்த 4 நாளைக்குமே கூட 5 நாள்.
ம்.
5 நாளைக்கு எவ்வளோ ஆச்சு? 1200. ஒரு 2 நாள் ஒரு 200 ரூவா சேர்த்து கொடுத்தாரு. நான் ஒரு ஆர்டர் வெட்டணும்.
சரி சரி சரி. ஆர்டர் விட்டாலும் சேர்த்து தருவார். ஆ.
ஆமா, 200 ரூவா சேர்த்து தருவாரு.
ம். அப்போ 2400 ரூவா.
அந்த மொத்தத்துக்குமே 1400 ரூவா வாங்கியிருக்கேன்.
ஆ.
2400 ரூவா வாங்கியிருக்கேன். 1400 ரூவா காலி. 4 நாள் அந்த சின்ன பையனுக்கு பேம்பஸ் வாங்கினேன், அது வாங்கினேன், இது வாங்கினேன்.
ம் ம் ம்.
ஆனால் வீட்டு செலவுக்கு சரியா போச்சு. இந்த 1000 ரூபா இருக்கு.
அது செலவு வரும். செலவு வர்றது நம்ம வந்து தடுக்க முடியாது யாரும்.
அடுத்து ஒரு 500 ரூவான்னா அந்த ஒரு டெய்லி செலவு ஒரு 200 ரூவா வாங்கினாலும் 300 ரூவா மிஞ்சுது.
ம்.
டெய்லி செலவு இந்த 200 ரூவா மிஞ்சி 200 ரூவா மிஞ்சுதா, திரும்ப மறுநாள் எடுக்கிறோமா, அது அப்படியே காலி ஆயிடுது.
ம். இப்போ வேலை ஆனால் நல்லாயிருக்கு, சம்பளம் மட்டும் 100 ரூவா இருந்தால் நல்லாயிருக்குன்ற.
ஒரு 500 ரூவா 600 ரூவானாலும் தெரியாது.
ம். மற்றவங்களுக்கு எவ்வளோ தராங்க?
அவன் கொல்ல வருஷமா ஒருத்தன் 11 வருஷம் வேலை பார்க்குறான், அவனுக்கே 500 ரூவா தான் கொடுக்குறாரு. 11 வருஷமா வேலை பார்க்குறான்.
யார்? நான் சுரேஷா?
ஆ, சுரேஷ்.
சுரேஷ் அவன் வந்து அம்மா அப்பா இல்லை, அதனால் வந்து அவன் சைஸாக சோறு எல்லாம் போட்டு செஞ்சுக்கிட்டு கொடுக்குறாங்க.
அதான்.
அவனுக்கு சலுகை வந்து வேறு மாதிரி தருவாங்க. அவனுக்கு வந்து நாளைக்கு ஒரு கல்யாணம் முடிக்கனாலும் முடிச்சு வைப்பாங்க.
அது
அந்த அளவுக்கு அவர் சரி பண்ணுவார்.
கல்யாணம் முடிச்சுட்டானாம்ல.
முடிச்சிட்டானா?
கல்யாணம் முடிச்சா தினமும் பொண்டாட்டி போய் இதெல்லாம் பொண்டாட்டி சாப்பாடாதான் டெய்லி பொண்டாட்டி போன் அடிச்சு சாப்பிட்ட டயத்துக்கு.
ஆ.
ஏன் கேட்குற கூத்தா நடக்குது.
எனக்கு தெரியாமல் முடிச்சிட்டானா? என்கிட்ட சொல்லு இருந்தாலும் இப்போ நல்லவன் அப்புறம் அனுப்ப.
ஆ.
ஆ, கல்யாணம் முடிச்சிட்டானா?
யாரோ கூட்டு வந்து முடிச்சுட்டான் போல.
சரி. ஆ லூசு பையன். சரி விடு, அவனுக்கு வந்து ஆளும் இல்லை, ஆனால் வந்து கூட்டி வந்து முடிச்சிட்டானா?
அப்படின்னு சொல்லிக்கிருந்தேன். வீரவாணி சொல்லிக்கிருந்தாரு.
ஆ அப்படியா? ஆ சரி சரி.
என்னன்னு தெரியல.
ஆ அதான் இன்னைக்கு காய்கறி கடைக்காரர் அடித்தார்,
ஆ
கேட்டு சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போனேன்னு சொல்ல. என்கிட்ட வேலைக்கு போகணுன்னு சொல்லக்கூடாது, அது தப்பாகி போகும்.
ஆமா.
அது நம்ம வந்து இப்போ ரெண்டாவது என்றைக்குமே ஒரு விஷயம்டா, இருக்கிற விட்டு பறக்கிற ஆசைப்பட்டு கடைசியில் இருக்கிற வேலையும் போயிடக்கூடாது.
ஆ ஆமா, அடுத்து உங்கள்ட்ட வேலை ரெடி பண்ணிக்கிட்டு போனான்னு தெரியாது. நேற்று அத்தை அவரும் சொன்னாரு,
ம். ஏண்டா நம்ம எதையும் யோசிக்காமல் வடிவேல் சொன்ன மாரி இப்படி தானே யோசிக்காமல் போய் பலருக்கும் அடி வாங்கியிருக்குன்னு சொன்ன மாதிரி, ஒரு வேலை இருக்கு மோசம், இன்னொரு வேலை கிடைக்குதுன்னா அது இந்த படத்தை சொல்லுவாங்க, தண்ணி காமெடியில் வடிவேல் அந்த செந்தில் காமெடியில்.
கேட்டுட்டு வாங்கப்பா, அப்புறம் அந்த வேலையும் போயிடுச்சுன்னா ரெடி ஆயிடும்.
ஏன்னா ஒரு வேலை கிடைக்குதுண்டா அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலை செஞ்சுக்கிருக்கணும்.
ஆமா.
உன்னை யார் விட்டு வர சொன்னதுன்னு சொல்லி நம்மளை தண்ணி கப்பல் தள்ளுற ஆமாம் இல்லை.
ஆ அடுத்து நானும் இன்னைக்கு வந்துட்டேன்.
சரி சரி,
சாயந்தரம் போய் கேட்டுக்கலாம்.
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பற்றி ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த நம்பர் ஒன்றும் குழப்பமாகவே இருந்துச்சு. ஒரு வேளை இந்த அந்த பிள்ளை நம்பரா ஓ நம்பரா?
என்னது லாஸ்ட்ல 26 86.
இப்போ சேவ் பண்ணிட்டேன், நம்பரை
ஆ
அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அவர்கிட்ட அங்கே அந்த கூட இருக்காள்கிட்ட கேட்குறேன், இல்லாட்டி அவர்கிட்டே கேட்பேன் சம்பளம் எவ்வளோ கேட்குறானேன்ட்டு.
ஆ ஆ
ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீ சொன்ன டெலிவரி வேலையோட போய் அங்கிட்டு அலையணும் வண்டியை வச்சுக்கிட்டு.
ஆ ஆ
ஆனால் எனக்கு தெரிஞ்சு காய்கறி கடையில் வந்து அந்த டயத்துக்கு வந்தோம்னா அந்த டயத்துக்கு போய் சாயந்தரம் சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம். காலைல கொஞ்சம் லேட்டாக வந்துக்கலாம்.
ஆ
அப்போ கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும்னு யோசனை பண்ணிட்டேன். ஏன்டா நீயும் புதுசாக கல்யாணம் முடிச்சவன், ஒரு குழந்தை குட்டியோட செத்த நேரம் இருந்தால் உனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஆ
சரி, யோசனை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ வேலையானால் டெய்லராக நம்ம ஏதோ ஒரு போய் குடும்பத்தை நடத்துற மாதிரி பார்த்துக்கணும்.
ஆ
பிள்ளை என்ன சரி அப்போ நல்லா இருக்கானா?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க.
சாயந்தரம் மரணத்தை அழுதுட்டேன்.